நம்ம வீட்டு தோட்டத்துல lemongrass செடியை பத்தி பார்க்கலாங்களாங்க. அது பேர் வந்து கற்பூர புல், வாசனை புல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குங்க. இது வந்து லெமனோடையும் ஜிஞ்சரோடைய ஸ்மெல்லும் இதுல வருங்க. இதை நம்ம கசக்கி முகந்து பார்க்கும்போது இதுல வந்து விட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. ஏ இருக்குங்க, பியோட காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குங்க. விட்டமின் சி இருக்கு, போலிக்கு, பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் அப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. அதோட வந்து இது வந்து ஆயுர்வேதத்துல வந்து பல நோய்களுக்கு வந்து அருமருந்தா யூஸ் ஆகுதுங்க. இப்ப நம்ம வந்து இதுல வந்து எசென்சியல் ஆயிலும் நிறைய தயார் பண்றாங்கங்க. இது வந்து நம்ம டீயா வந்து ரெகுலரா குடிச்சிட்டு வரலாங்க. இது வந்து நம்ம டீ போடு ரெகுலரா டீ போடும்போது அந்த டீலையும் இதை கட் பண்ணி இலைகளை போட்டும் நம்ம குடிக்கலாம். அப்படின்னா இதை தனியா கூட lemongrass இலைகளை மட்டும் போட்டு அது கூட தேன் கலந்தும் குடிக்கலாங்க. இதை வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போதுங்க புற்றுநோய் வந்து செல்கள் வந்து வராம தடுக்குதுங்க. அதோட குறிப்பாங்க தோல் மற்றும் மார்பக புற்றுநோய் செல்கள் வந்து வராம தடுக்குதுங்களாங்க. உம் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைச்சி உடல் எடையையும் குறைக்கிறதுங்க. அதோட குடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராம பாத்துக்குதாங்க. குடலின் ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படுத்துதுன்னு சொல்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்குமாங்க. வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும்னு சொல்றாங்கங்க. இதை வந்து நைட்ல வந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது அந்த தூக்கம் இல்லாம தவிர்க்க, தூக்கமின்மையினால பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சரியாகுதுங்களாங்க. மனநோயையும் தீர்க்குதுங்களாம். உடல் வந்து சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக இருக்க உதவுதுன்னு சொல்றாங்கங்க. ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் உள்ள ஒரு லீஃப்ங்க இது. அதோட கூட மலைவாழ் மக்கள் மக்கள்லாம் வந்து சமையலுக்கு வந்து இதை வந்து வாசனைக்காக சேர்த்துக்கிறாங்கங்க. இந்த பிளான்ட் உங்க வீட்டுல இருக்குங்களாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.